நான் இப்போவும் ஒரு பணிவான வேண்டுகோள், எங்களோட டாக்டர்ஸ் மாதிரி யாழ்ப்பாணத்தில் இருக்க டாக்டர்ஸ் மாதிரி வந்து இது வந்து ஒரு தனிப்பட்ட ரெண்டு மூணு டாக்டர்ஸ் மாருக்கும் என்ன பிடிக்காமல் செய்கிற ஒரு விஷயம்ன்றதை நான் நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உள்ளுக்குள்ள எல்லாம் கதைச்சிருப்பேன். நான் த ப்ளீஸ் பண்ணி கேட்குறேன். நேற்று வந்து ஒரு ஆர்டிஏ ஒன்று வந்து, அதாவது வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்தில் நேற்று ஈடியூவில் இருந்து டாக்டர்ஸ் மாதிரி இதை பார்த்துருப்பீங்க, பேஷண்ட் பார்த்துருப்பீங்க. நான் இந்த என்னை படிப்பிச்ச சார் மாதிரி நான் தெய்வமாக மதிக்கிறேன். எல்லாருக்குமே ஒரு கொமன் வேண்டுகோள். நேற்று ஒரு ஆர்டிஏ ஒன்று வந்தது. உங்களுக்கு தெரியும், ஒரு ட்ரேட் யூனியன் ஆக்ஷன் சொன்னால் நாங்கள் ஓபிடி மட்டும்தான் க்ளோஸ் பண்ணுவோம் வளமே. அப்படி தான் டாக்டர்ஸ் மாதிரி. அது ஒரு பேரளவுக்கு கலரில் நின்று வேலையிறாங்க. நானும் ஜிஎம்ஓ மெம்பராக தான் இருந்திருக்கேன் ஒரு காலத்தில். நேற்று ஒரு ஆர்டிஏ ஒன்று வந்தது. ஒரு டிப்பர் ஒன்று அடித்து ஒரு பதினஞ்சு வயசு பிள்ளை வந்து கால் ஃபுல்லாக சிதைஞ்சு மற்ற தேப்பனுக்கெல்லாம் தலையில் அடிபட்டு வந்தது. நான் நேற்று தனியாக இருந்தேன். அதை ஸ்டெபிலைஸ் பண்ணி போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் உங்களுக்கு. அதை விட இன்னொரு புள்ளி ஒன்று விழுந்து அதுக்கு வந்து மூக்கால ரத்தம் கொண்டு வந்து அஞ்சு வயசு புள்ளி உண்டு, அதையும் வந்து நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன். நீங்கள் பார்த்து நீங்கள் அந்த பேஷண்ட்லாம் நீங்கள் தான் பார்த்துருப்பீங்க. நான் மனிதாயமான அடிப்படையில் கேட்குறேன். நான் போகிறதுக்கு ரெடி என்று சொல்லிட்டேன். நான் எல்லாருக்குமே சொல்லிட்டேன் நான் போகிறதுக்கு ரெடி என்று. ஆனால் ஒரே ஒரு காரணம் ஏன் நான் போகிறதுக்கு ரெடி, சனம் எல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்க நான் இங்கே நிற்கிறேன்னு சொன்னால், நான் இப்போ போனால் இந்த ஒரு ரெண்டு மூணு டாக்டர்ஸ் மாதிரி யோசிப்பினா அடுத்த வாரம் எம்எஸ்க்கும் நாங்கள் இதே மாதிரி பிரச்சனை கொடுத்தோம்னு சொன்னால் அவரும் போவார்னு சொல்லி, அப்போ அடுத்த வாரம் எம்எஸ் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் முதுகெலும்போட வேலை மாறினோம், வேலை செய்ய மாட்டோம். அதே மாதிரி திருப்பி யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற யாரோட முதுகெலும்பா வழி வேலை செய்ய வலிக்கிட்டா அங்கேயும் என்ன நடக்கும்னு சொன்னால் இதே மாதிரி திருப்பியும் பிரச்சனை வரும். சரிதானே? அதாலையும் என்ன பிரச்சனை நடக்கும், திருப்பியும் ஒருத்தனை முதுகெலும்போட வேலையை மாறணும். இது வந்து எனக்கு இல்லை, எனக்கு ஒரு தோல்வி இல்லை. அதாவது வந்து நியாயத்துக்கு எதிராக குரல் எடுக்கணும், எல்லாத்தையுமே டிசிப்ளினாக கொண்டு வரணும். நாங்கள் வெள்ளைக்காரன் மாதிரி ஒர்க் பண்ண அவங்க அதாவது யூஎஸ்ஏல போய் நாங்கள் ட்ரேட் யூனியன் ஆக்ஷன் செய்யலாது, அந்த மாதிரி கொண்டு வரணும். ஒரு ஐடியலாக இருக்கும். நான் என்ன படிப்பிச்ச சார் மாதிரி எனக்கு தெரியும், இந்த காப்பி புத்தகம் பார்த்தாக்களுக்கு தெரியும். நான் இந்த எப்பவுமே யோசிக்கிறேன், ஒரு ஒரு நீட்டான வேலை, ஒரு வேலை செய்யறேன்னா நீட்டாக வேலை செய்யணும்னு சொல்லி நான் கேம்பஸ் காலத்தில் கூட இதே மாதிரி கதைச்சு பிரச்சனைப்பட்டிருக்கேன். உங்களை எல்லாருக்குமே தெரியும். முக்கியமாக கீதாஞ்சலி மேடத்துக்கு, குமணன் சார் ஆக்களுக்கு தெரியும். நான் அப்பவும் அப்பவும் கஷ்டப்பட்டு தான் வெளியால் வந்தேன்னா அது வேறு பிரச்சனை. நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், டாக்டர்ஸ் மேடம் எல்லாருமே அங்கே இருக்கிற ஜூனியர்ஸ் மற்றது என்னோட பேட்ச், நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ண ஒவ்வொருத்தரும் உங்கள் போய் ஆர்டிஹெச்எஸ்ல இருந்து கொடுத்த ஒவ்வொருத்தர் டைம் மனச்சாட்சியை உங்க உங்களோட மனச்சாட்சியை தொட்டு நீங்கள் கே கேளுங்கோ, நான் உங்களுக்கு என்ன செய்தேன் நான் இந்திரோமாரை தவிர, கமலா ஜெகுவை தவிர, டாக்டர் இந்திரோமார், டாக்டர் கமலா ஜெகு, மற்றது வந்து டாக்டர் சத்தியமூர்த்தி, அவரோடையும் நான் ஒன்றுமே கதைக்கல. நான் அதை விட அதை தவிர டாக்டர் மயூரன் வந்து அடித்தவர். இந்த மூணு பேரை, இந்த நாலு பேரையும் தவிர நான் வேற யாருக்கு அதை வந்து நாலு பேருக்கும் டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்க வழி கேட்டேன். நான் என்னென்னு சொன்னால் அதை வந்து சரியான ரூடாக பிஹேவ் பண்ணினவே, மற்றது சரியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது. கமலா வந்து பின்னர் ரெண்டு மணிக்கு போய் வெளியில் ப்ரைவேட் இருந்து பார்க்குறான்னு சொல்லி சரியான கம்ப்ளைண்ட் வந்திருந்தது. இந்திரகுமார் வந்து காசு வேண்டுறான்னு சொல்லி சரியாக வெளியிலேருந்து கம்ப்ளைண்ட் வந்திருந்தது. ஓப்பனாக சொல்கிறேன் நான். அப்போ அதை விட வந்து மயூரன் டாக்டர் வந்து இப்போ பதினஞ்சு பத்து வருஷமாக வந்து ஹாஸ்பிட்டலில் ஜாஃப்னாலேயே ட்ரான்ஸ்ஃபர் ஒன்றும் போகாமல் இருக்கான்னு சொல்லி அது பப்ளிக் கம்ப்ளைண்ட். ஈவன் டாக்டர்ஸ் கூட செய்த கம்ப்ளைண்ட். அப்போ நான் வந்து ஒரு சிஸ்டம் அண்ட் லோ அண்ட் ஆர்டரை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு ஜோதிச்சு நான் அவ்வளோதான் செய்து. நான் இன்றைக்கு நேற்று ஸ்ட்ரைக் பண்ணி வீட்டை நின்று இருக்க இங்கே வேலைக்கு வராமல் வீட்டை நின்று அவ்வளோ டாக்டர்ஸ்டையும் நான் ஒன்று கேட்குறேன். இன்றைக்கு நீங்கள் ஸ்ட்ரைக், இன்றைக்கு எட்டு மணிக்கு நீங்கள் எலிஜிபிள் ஃபார் விஓபி. ஆனால் நான் உங்களுக்கு விஓபி அடித்து உங்களை வேலையெல்லாம் பண்ணினால் எனக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம், ராமநாதன் அர்ச்சுனாக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம். நீங்கள் பேஷண்ட் சாவிட்டு போட்டு அங்கே போயிருந்து நீங்கள், நான் தனியாக இருந்து நேற்று ஃபுல்லாக இந்த ஓட்டை பார்த்தேன். நான் இந்த ஓபிடி டூ எல்லாமே பார்த்தேன். நான் இப்படியும் இருக்கு, பிடி வந்து என்ன போலீஸை போட்டு விரட்டி அரெஸ்ட் பண்ண சொல்லி எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிக்கொண்டு, அதை விட நீங்கள் எழுதி கொடுத்த பொய்யான இன்கொயரிக்கும் வந்திருந்த ஸ்டாஃபும் அவங்க சிரிச்சிட்டு போகிறாங்க. அந்த ரிப்போர்ட் வெளியால் வரும், அப்போ உங்களுக்கு தெரியும் என்ன நடக்கும்னு சொல்லி அவங்கள்ட்ட கிட்டத்தட்ட அடித்த நாற்பது ஐம்பது கடிதம் கூட எல்லாமே கொடுத்துருக்கேன். இதுண்ட உண்மை ஒரு நாளைக்கு வெளியால் வரேன். நான் உங்கள்கிட்ட கேட்குறது என்னன்னு சொன்னால், நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன்? நான் இந்த வந்து இருபது நாளில் டாக்டர்ஸ் மேருக்கு நான் என்ன செஞ்சேன்? நான் ஓப்பனாக சொல்லுங்க. இப்போ சொல்கிறீங்க குவார்ட்டர்ஸ்லேருந்து நான் வெளியால் அனுப்பினான்னு சொல்லி, நான் வந்து காருக்குள்ள சாமான்லாம் அடைஞ்சு உண்டு, இருக்கிறதுக்கு இடம் இல்லை. பிடி சர்ட்டை கேட்டால் சார் எனக்கு வெளியில் இருக்கிறதுக்கு பே பண்ணுங்கன்னு சொல்லி, அதாவது வந்து ஒரு வீடு ஒன்று இருக்கிறோம் பத்தாயிரம் ரூபா மாதம் வரும் பே பண்ணுறீங்க. நான் இல்லை இல்லை அது உண்ட ஹாஸ்பிட்டல், அதுக்கு இந்த வாய்ஸ் ரெக்கார்டிங் மேனட் இருக்குது, அதை விட அவர் நான் அவருக்கு அடித்த கடிதம் இருக்குது, நான் உங்களுக்கு தரேன். இப்படி கடிதம் எல்லாம் ஃபோன் பண்ணி உங்களுக்கு இப்போ இருக்குது. இப்போ எனக்கு மென்டாலிட்டி இல்லை, பட் எல்லா கடிதமும் நான் போடுறேன். அடித்த எல்லா கடிதமுமே நான் ஃபேஸ்புக்கில் போடுறேன். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் பிடி சார் ஆடி சார்ட்டை வந்து கேட்டேன், கேசரன் சார்ட்டை, சார் நான் எங்கே இருக்கிறது, எனக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லை, நான் கொழும்புல இருந்து வந்திருக்கேன். அவர் சொன்னார் this is your institution, இது உங்களோட இன்ஸ்டியூஷன், எம்ஓசை மற்ற பக்கம் மாற்றி போட்டு நீங்கள் இருங்கன்னு சொல்லி. அப்போ மேவே கால் பண்ணி ப்ளீஸ் பண்ணி கேட்டேன். ஓகேன்னு சொன்னால் எனக்கு இருக்கிறது இடம் தாங்க ஒப்பு, நான் ஒரு எம்எஸ், நான் மஜ்னா அடித்து சொல்லியிருக்கலாம் வெளியில் போக சொல்லி. அப்போ இடம் தாங்க. டாக்டர் சமீரை உங்களுக்கு தமிழ் விளங்கும், மற்ற ரெண்டு சிங்கள டாக்டர்ஸ் உங்களுக்கு நல்லா தமிழ் விளங்கும். மனச்சாட்சியை தொட்டு நீங்களே கேட்டுக்கொள்ளுங்க, சரிதானே? நீங்கள் எனக்கு முதுகுல குத்தினன்றது நான் பப்ளிக் பப்ளிக்காகவே விடுறேன். அண்ணா அண்ணாண்டு கதைச்சு எல்லாம் செய்து அண்ணா அப்படி செய்வோம் இப்படி செய்வோம். சமீரா நீங்கள் என்னோட வந்து கதைச்சு நீங்கள் நான் நீங்கள் என்னை பற்றி பேட்டியெல்லாம் கொடுத்துருக்கீங்க, பார்த்து எழுதி வாசிச்சிருக்கிறீங்க. நான் இது வரைக்கும் ஒன்றுமே பார்த்து எழுதியில்லை. ஒரு ஆள் வந்து பொய் சொல்லலைன்னு சொன்னால் என்னத்துக்கு நான் பார்த்து எழுதி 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 வாசிக்கணும்? ஆ டாக்டர் கமலா ஜெகு, நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து பார்த்து பார்த்து எழுதி தட்டி தட்டி பேப்பராக பார்த்து காய்ச்சி கொண்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு கன்சல்டன்ட், உங்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஃப்ளோவில் வந்து கதை கேளாது உங்களுக்கு இருந்தால் அது மனசுல இருந்து வந்தால் பார்த்து எழுதி வாசிக்க தேவையில்லை. நான் எழுதி ப்ரிப்பேர் பண்ணவும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் இப்போ வந்து இப்போ மரத்துக்குள்ள இருந்து காய்க்கிறேன். இப்போ கூட ஃபுல் யூனிஃபார்ம்லாம் இருக்கேன் மரத்துக்குள்ள, இந்த ஏஎன்இ பில்டிங் முன்னால் தான் இருக்கிறேன் நான். சரி தான், இப்போ இதால் ஒரு பேஷன்ஸ் வர மாட்டேன். இந்த இது இதால் தான் நான் அதே தானே உங்கள்கிட்ட நான் ப்ளீஸ் பண்ணி கேட்கறது, மனச்சாட்சியை தொட்டு கேட்டுக்கொள்ளுங்க. நான் உங்களுக்கு என்ன செஞ்சேன்? நான் உண்மையாகவே நான் ஏதாவது உங்களை உண்மையாகவே மனச்சாட்சியின்படி அக்கான்னு உங்களை காய்ச்சி, அண்ணாண்டு காய்ச்சி, மச்சாண்டு காய்ச்சி, வாங்கடாப்பான்னு சொல்லி கூப்பிட்டு காய்ச்சி, நான் என்ன சேருன்னு கூப்பிட சொல்லி சொன்னேன். நான் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க கன்சல்டன்ட் சைன் பண்ண இல்லாத என்று சொல்லி நான் டைரியிலன்னு சொன்னது. நான் ரூல்ஸ் படி நான் ஒர்க் பண்ணேன். உங்களுக்கு ஃபினான்சியல் அத்தாரிட்டி இல்லை, ஃபினான்ஷியல் டாக்குமெண்ட்ல சைன் பண்றதுக்கு. அதுதான் நான் சொன்னேன், அது தேவையில்லை. மற்ற நீங்கள் உங்களோட எம்எஸ்ஸை வெரைட்டி இங்கே இந்த இங்கே இருந்து ஒரு இப்போ பாஸ் பண்ண பாஸ் அவுட் பண்ணி போட்டு போன எம்ஓ உண்டு, அவருக்கு நீ செய்த அட்டூழியம் எல்லாம் எனக்கு கம்ப்ளைண்ட் வந்தபடியே நான் சொன்னேன், வேணாம் கன்சல்டன்ட் மேர் வந்து இதில் சைன் பண்ண தேவையில்லை, இது ஃபினான்ஷியல் டாக்குமெண்ட், அது நான் சைன் பண்ணுறேன். அவர்கிட்ட சூப்பர்விஷன் பவர் வந்து அவர்கிட்ட லிமிட் வைக்க தெரியும், நான் மிச்சம் பார்த்து கொண்டு சொன்னேன். அதைத்தான் நான் சொன்னேன், அதை கூட நான் செய்யலை வேற ஒன்றும். அது பிறகு நான் சொன்ன அப்புறம் டாக்டர் சத்தியமூர்த்தி அந்த சீல் அடிச்சு அனுப்பியிருந்தார். அதுக்கப்புறம் நான் அதை கட் பண்ணி போட்டு அதுக்கு மேலே க்ராஸ் சைன் பண்ணி நான் இந்த நான் தான் உங்களோட ஓட்டியும் ஃபுல்லாக சைன் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கும் நேற்று தான் நான் இது சைன் பண்ணி அனுப்பினேன். நான் ஓட்டி சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிக்கலாம், உங்களுக்கு விஓபி அடிச்சிருக்கலாம், உங்களுக்கு நான் இப்போ கூட நான் தான் கரண்ட் எம்எஸ். நீங்கள் இவ்வளவுதான் செய்து உலகத்தையே விரட்டின அப்புறம் பப்ளிக் பவரை யோசிச்சு கொள்ளுங்க கொஞ்சம். சனம்ன்றது சும்மா இல்லை, சனத்துக்கு வந்து சரியான பவர் இருக்குது. பப்ளிக் பவர்ன்றது வந்து லெனின் வந்து வடிவா கிளியரா சொல்லியிருக்கிற வந்து மக்கள் புரட்சின்றது பெரிய விஷயம். நான் எனக்கு அதை ஒன்றுமே வேண்டாம், ஒரு மக்கள் புரட்சியும் வேண்டாம். நான் ஒரு சாதாரண அடிமை, சாதாரண ஒரு சாதாரண நாள் உங்கள்கிட்ட கேட்கறது, தயவு செய்து வாங்கோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வேலைங்கோ, எனக்கு ஒரு நெகோசியேஷன் கிரவுண்ட் ஒன்று தாங்கோ. அதாவது வந்து உங்கள்கிட்ட ஜிஎம்ஓ டாக்டர் மயூரோட எனக்கே அடிச்சவர், அவர்கிட்ட நான் சொல்றேன், அண்ணா நீங்கள் இந்த சீனியர் மனசப்பட்டு சொல்லுங்க. எனக்கு நான் ஒரு நாள் அழக்கூடாதுன்னு யோசிக்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா இன்டர்ன் செய்யக்கல உங்களோட லேப்டாப் இருக்கையில, அப்ப நான் வந்து கேன்டீன்ல இருந்து வந்து இந்த லேப்டாப் கொண்டு வந்து வச்சிருந்தேன். நான் அப்ப நான் வந்து உங்கள்கிட்ட ரூம்ல வந்துட்டு ஒரு வருஷம் அந்த லேப்டாப் தந்துட்டு போனான் உங்கள்கிட்ட பாவிக்க சொல்லி, சரிதானே? அப்படி செஞ்ச என்ன மதுரை மதுரை நாடு காய்ச்சி என்ன நீங்கள் இப்ப இவனை வந்து அரசியலால பிளான் பண்ணி இங்க அனுப்பி இருக்கிறான்னு சொல்லி போட்டிருக்கிறீங்க, சரிதானே? அதை வந்து அரசியலா பிளான் பண்ணி அனுப்பியிருக்கிறான்னு சொல்லி உங்களோட காய்ச்ச ரெக்கார்டிங்கள் எல்லாமே என்னிட கிடக்குது. நீங்கள் காய்ச்ச ரெக்கார்டிங்கள் சகல ரெக்கார்டிங்கும் என்னிட கிடக்குது. நான் அதெல்லாம் வெளியால போடுவேன் நேரம் இருந்தேன்னு சொன்னா சனம் உங்களை காண்ற இடத்துல வச்சு அடிக்கும், சரிதானே? நான் அதை செய்ய விரும்பல. இவன் இவன் கூட நான் உங்களுக்கு எதிரான அந்த வழக்கல் நீங்க இந்த காசு ரெண்டு லட்சம் எழுபத்தாயிரம் ரூபாய் எல்லாம் எடுத்துன்னு போயிட்டீங்க, அதை வச்சுக்கொள்ளுங்க. இன்னும் கொஞ்சம் காசு வேண்டாம், சனத்திட்ட கேட்டால் உங்களுக்கு அக்கௌண்ட் அக்கௌண்ட் நம்பரை போட்டு விடுங்க, நான் பப்ளிக்காக ஒரு ரிக்வஸ்ட் போடுறேன், டாக்டர் மாதிரி ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் போட்டு விடுங்க, எனக்கு அஞ்சு கோடி பத்து கோடி சேரும், அந்த அளவுக்கு சனம் ஒரு நாள்லேருந்து காசு போடும், எனக்கு அது பிரச்சனை இல்லை. இப்போ நான் கேட்கிறேன்னு சொன்னால் எனக்கு ஒரு கோபம் இல்லை, நான் போறதுக்கு ரெடின்னு சொல்லி நேற்று ரஜீவன் நான் ரஜீவை வந்து எடுக்க சொன்னான். அது பிறகு நீங்க சொன்னீங்க இல்ல இல்ல நான் இவனை வந்து யாழ்ப்பாணத்தை விட்டு அனுப்பினா தான் நாங்கள் வருவோம்னு சொல்லி உங்களோட அந்த ஈகோ எல்லாத்தையும் விட்டுட்டு தயவு செய்து வாங்கோ. ட்ரேட் யூனியன் லேபர் ஆர்டினன்ஸ் என்னன்றதை விளங்கிக் கொள்ளுங்கோ. அதாவது ஒரு எம்ப்ளாயி எம்ப்ளாயருக்கு முன்னாடி நெகோசியேஷன் கிரவுண்ட் இருக்கணும். எனக்கு ஒரு நெகோசியேஷன் கிரவுண்டே நீங்க தெரியல. அதாவது வந்து நான் நீங்களும் கதைச்சு பிரச்சனை தீர்க்கக்கூடிய நான் எத்தனை நேரம் ஃபேஸ்புக்கில் போட்டான் டாக்டர் மயூரன் வாங்கோ கதைப்பேன்னு சொல்லி. இப்போ சொல்றேன், ஜிஎம்ஓன்றது வந்து ஒரு ஒரு டாக்டர்ஸ் இந்த என்னன்னு சொல்றது ஒரு ரைட்ஸை பாவிக்கிற ஒரு ஆர்கனைசேஷன். அது வந்து மஸ்ட். திரும்ப சொல்றேன், ஒரு ஸ்டேட் யூனியன்றது மஸ்ட். அது நீங்கள் இப்போ தனிப்பட்ட பாதிக்கு பாவிக்காதீங்கோ. நீங்கள் வேற விருப்பம் இல்லைன்னு சொன்னால் தயவு செய்து நீங்கள் விலத்திட்டு யாரா ஒரு ஆள் மதிவானனோ இல்லாட்டி உங்களோட சம்பந்தம் இல்லாத யாரா ஒரு ஆளையோ அனுப்புங்கோ. அப்படி நாங்கள் கதைப்போம், பப்ளிக் ஒப்பீனியன் கேட்போம், ஸ்டாஃப் ஒப்பீனியன் கேட்போம், மற்றது இங்கே வெளியே டாக்டர்ஸ் நர்ஸ் மேட்ட ஒப்பீனியன் கேட்போம், வெளியிலே இருக்கிற டாக்டர்ஸ் மேட்ட ஒப்பீனியன் எல்லாம் கேட்போம். கேட்டுட்டு காமன் கிரவுண்ட் ஓட்டிங் உண்டு.
Jaffna Jaffna based or international based common voting ஒன்று செய்வோம். என்ன போ சொல்லி சனம் ஓட் பண்ணி என்ன போனாம்னு சொல்லி வேணா பண்ணா கொமன் ஓட்டிங்ல பார்த்துட்டு நான் அந்த இடத்துக்கு உங்கள்கிட்ட கேட்கிறேன். கொமன் ஓட்டிங் ஒன்றை செய்து போட்டு அந்த கொமன் ஓட்டிங்கும் படி நான் போகணும்னு சொன்னால் எம்பி மேற அமைச்சர் மேற அது வேறு வேறு எல்லா டைம் எல்லாருக்கும் ஓட் கொடுக்க கொடுப்போம். எலெக்ஷன் டைம் தானே. கொமன் ஓட்டிங் கொண்டு நாங்கள் பப்ளிக்ல இருந்து ஓப்பன் பண்ணி போட்டு என்ன போச்சு நான் போறேன். பட் திரும்பி வாங்குவோம். நான் எனக்கு உங்களை ஒரு கோபம் இல்லை. இது யார் வென்றது யார் தோத்தது ஒன்றுமே இல்லை. நான் இப்போ சொல்றேன், இது ஒரு win win situation. But win lose win lose situation எடுத்துக்கொள்வோம். I lost, you win. திருப்பி வாங்க டாக்டர்ஸ், திருப்பி வாங்குவோம். சனம் பாவம் சாகுது. பட் நான் இப்பவும் ஈட்டிக்கு நாளான் இருக்கேன், எந்த கையால சாகுது. நானும் இதே நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு அதே மேசையில இருந்து அதே ஃபேக்கல்ட்டில இருந்தா நானும் படித்தேன். நான் நானும் அதே எக்ஸாம் தானே எழுதினான். எனக்கு படிப்பு சேர்மாருக்கு தெரியும் நான் எப்படின்னு சொல்லி. இங்க இருந்து ஒரு பேஷண்ட் ஆகுது. நீங்கள் ஸ்ட்ரைக் அடிச்சாருந்தா யாழ்ப்பாணம் ஃபுல்லா குழப்பினா கூட ஒரு லெவலுக்கு மேல சனம் பார்த்து கொண்டு இருக்காது, சரிதானே? அதால வர பிரச்சனைகளுக்கு வந்து நான் பொறுப்பில்லை. பட் எனக்கு அப்படியான பிரச்சனை நேஷனல் லெவலில் கொண்டு போய் என்ன வந்து ஒரு பெரிய ஆளா காட்டி என்ன பொலிட்டிக்ஸுக்கு போய் அப்படி எல்லாம் யோசிக்காங்க, புண்ணியம் கிடைக்கும். நான் வந்தது எம்எஸ்ஆ வேலை செய்யறதுக்கு. உங்கள்கிட்ட நான் கெஞ்சி கேட்கறது, டாக்டர்ஸை திருப்பி விடுங்கோ, வந்து வேலை செய்யட்டும். நான் அவையோட ஒரு ஹராஸ் பண்ண ஒன்றுமே அவங்களுக்கே தெரியும். அவங்களோட நான் எப்படி பழகினான், சமீராவை கூப்பிட்டு நான் எப்படி காய்ச்சினான், சமீரா இந்த வீடியோ பாத்தியன்னு சொன்னால் நீயே உன் மனசை தொட்டு கேட்டுக்கொள்ளு, நீ ஒரு புடிஸ்ட் ஃபாலோவர், மனசை தொட்டு கேட்டுக்கொள்ளு. திருப்பி வாங்கோ, கதைப்பம், கதைச்சு போட்டு அதுக்கு பிறகு டாக்டர்ஸ் ஒப்பீனியன் கூட எடுப்பமே. திருப்பி ஒரு அனோனிமஸ் டாக்டர்ஸ் ஒப்பீனியனை எடுப்பமே சாவகச்சேரியில் எடுத்துட்டு எல்லா டாக்டர்ஸும் சைன் பண்ணி போன்னு சொன்னால் நான் வந்து திருப்பி போறதுக்கு ரெடியா இருக்கு. இப்பவும் போறதுக்கு ரெடியா இருக்கேன். இன்றைக்கும் ஃபுல் கிட்டோட தான் நிற்கிறேன். எனக்கு லெட்டர் வந்தா போறதுக்கு ரெடியா இருக்கணும், ஒரு பிரச்சனையும் இல்லை. Please I beg you come back and work. சனம் பாவம். இதுக்கு மேல எனக்கு சொல்ல தெரியல. இல்ல நீங்கள் ட்ரேட் யூனியன் ஆக்ஷன் எடுக்க தான் போறீங்கன்னு சொன்னா ஜிஎம்ஓ என்ற பேரை கெடுப்பீங்க. ஃபர்ஸ்டா ஒரு மட்டத்துக்கு மேல சனம் குழம்பும், பொலிட்டீஷியன்ஸ் குழம்புவினம், அதுக்கு பிறகு வந்து ஹியூமன் ரைட்ஸுக்கு போவினம். இப்போ உங்களுக்கு you are eligible for V O P. மயூரன் நீங்கள் eligible not for V O P, but அங்க இருக்கிற அந்த அப்புறால டாக்டர்ஸ் மேல கொண்டு வந்து வச்சு பிரச்சனை பட்டு கொண்டு நான் they are eligible for V O P. அவட வேலை போகும். நான் இப்போ அடிச்சாலும் என் வேலை போகும். அதான் எனக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம். நான் அவைக்கு நான் வந்து உங்களுக்கு என்ன சாம அந்த பின்னாடி இருக்கிற டயாலிசிஸ் யூனிட்டை வந்து மேல மேல கொண்டு போய் போட்டுட்டு நான் அப்பவும் சொன்னா இது ஒரு டாக்டர்ஸ் மெஷ் ஆகும்னு சொல்லி இந்த ஜெனரல் போட்டை இப்போ நான் கிளியர் பண்ணி எடுத்து மேல மேல பில்டிங்ல மேல போட்டுட்டேன். அது பிறகு சொன்னா இந்த ஜெனரல் போட்டை வந்து நாங்கள் ஒரு நர்சிங் குவார்டர்ஸாக மாற்றுவோம்னு சொல்லி. அதுக்கு பிறகு யூஎஸ்ஏல வந்து ஒரு ஃபண்ட் ஒன்று வந்து எனக்கு ப்ரொபோசல் வந்து இந்த கம்ப்ளீட் ரிஃபார்மேஷனுக்கு வந்து ப்ரொபோசல் எழுதி சொல்லி, give me one month, I will write a proposal, I will go. Then you somebody take Doctor Rajiv, you can come and take the post because I am definitely going for the M D if I uh, get through the exam. Uh, so நான் போயிடுவேன், அஹ் பயப்பட தேவையில்லை, நான் போயிடுவேன். அஹ் நான் திருப்பி வருவேன். என்ன டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கு. அஹ் so நான் திருப்பி போயிடுவேன். தயவு செய்து உங்களோட புண்ணியம் கேட்க, பு- புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. எனக்காண்டி இல்லை, எந்த பர்சனல் கோபத்தில் தற்சமயம் ஒரு டெத் ஒன்று வந்துட்டுண்டா சும்மா ஜோதிச்சு பாருங்க, உங்களோட வீட்டில் இப்படி ஒரு டெத் ஒன்று விழுந்தா எப்படி இருக்குமாண்டு. ப்ளீஸ் கான்.